வாரிசு ரூட்ல தான் தவெக சைட்ல தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. தொடக்கத்துல இருந்து பெருசா அவங்க பிடிகொடுக்காம தான், அதாவது ரொம்ப அதிகமான தொகுதிகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. சரி பாதி தொகுதிகள்னா அவங்க சரிப்பட்டு வரமாட்டாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனாலும் டெல்லி கொடுத்த ஹோப்பு, இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா கரூர் கூட்ட நெரிசல் அந்த துயர சம்பவத்துக்கு பிறகு உள்துறை அமைச்சர் திரு Amitshah அவர்களுடைய டீம், அவங்களுக்காக இயங்கக்கூடிய ஒரு தனியார் ஏஜென்சிஸ் இங்க எடுத்த சர்வேவின் அடிப்படையில அதிமுக, பாஜக, தவெக இவங்கெல்லாம் இணைஞ்சிருந்தா நிச்சயமா ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்லாம் சொன்னதன் பேர்ல நிச்சயமா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டெல்லியில இருந்தும் தகவல்கள் வர, அதனாலதான் நாமளும் கொஞ்சம் தவெக சப்போர்ட்டாக சில விஷயங்களை நம்ம பேசியிருந்தோம். ஒரு நாற்பது தொகுதிகள் வரை அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருந்தோம். ஆனா அவங்க நம்ம ரொம்ப இறங்கி போறோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்ப தவேகாவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல ஓப்பனாகவே திரு Vijay தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவருடைய தலைமையில தான் கூட்டணி முடிவெடுக்கப்படும் அப்படின்லாம் அந்த கூட்டணிக்கான கேட்டை இழுத்து மூடி இருக்காங்க. அவங்களே அப்படி நினைக்கிறப்ப பல முறை ஆட்சி புரிந்த ஒரு கட்சி நம்முடைய அதிமுக, நமக்கு எப்படி இருக்கும், நாம இறங்கி நம்ம பலத்துல போவோம். போன முறை இதே மாதிரியான கூட்டணியை வச்சுதானே எழுபத்தஞ்சு தொகுதிகளை வெற்றி பெற்றோம். இப்ப ஐந்தாண்டு ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி இருக்கும். இவை எல்லாவற்றையுமே களத்துல இறங்கி எக்ஸ்போஸ் பண்றப்ப திமுகவுக்கு எதிராக நம்ம நிச்சயமா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், நம்பிக்கையா பயணம் செய்யுங்க அப்படின்னு தட்டி கொடுத்து அனுப்பியிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அப்படிங்கிறாங்க. அவருக்கு நெருக்கமான மேற்கு மண்டலத்து சீனியர் மாஜிக்கள்.